காலை ஃப்ரீயாக விட்டுணும். நீங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல.
விட்றப்பா.
ஒரு 10 20 தோப்பு கரணம் போடுங்க, வேறு எதுவும் பண்ண வேண்டாம். முடிஞ்ச சைக்கிள் ஓட்டும் உங்கள் வேலையை பாருங்கள். டபு கூட டெய்லி ஒரு முட்டை சேர்த்திக்கணும். வாய்ப்பு இருந்தால் நாட்டுக்கோழி முட்டை, வாத்துக்கோழி முட்டை, ஆட்டுக்கால் இது மாதிரி சேர்த்துக்கங்க. என்னென்ன சாப்பிட லிஸ்ட்டு தருவோம். 90% நல்லா தான் இருக்கீங்க. இல்லைன்னா அந்த கால் நடக்க முடியாது. இங்கே வந்து பஸ் ஏறலாம் வர முடியாது.
படி ஏற முடியல, இறங்க முடியல.
இது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். ஒரு விருந்து மருந்து 3 நாளைக்கு 3 நாளே ஒரு மாற்றம் தெரியும். இறங்கிக்கலாம், அப்படியே இறங்கி உள்ளே போங்க.